சகோதரர் மீண்டும் ஒரு அன்பு கலந்த வணக்கங்கள் அப்படின்றாங்க மைந்தன் ப்ரோ. அம்மா பொன்செல்வி சிஸ்டர் ஓகே பாய் சொல்கிறாங்க. ஓகே சிஸ்டர் பாய். சித்ராக்கா பாய் சொல்கிறாங்க. Saranya sister okay Saranya sister bye. நமது உறவுகள் கேட்டு புன்னகை பிறப்பே விருந்தோம்பல் பின்பு பற்றி. தெய்வானை அம்மையே இதுவும் கடந்து போகும், விரைவில் மன ஆறுதல் கிடைக்கும் கண்டிப்பாக அப்படின்றாங்க மைந்தன் ப்ரோ. சரண்யா சகோதரி ஓகே பாய் அப்படின்றாங்க சாமி தம்பி. சரண்யா சகோதரி இங்கே சரண்யா எல்லோரும் பாய் சொல்லிட்டு போயிட்டாங்க தம்பி. உங்கள் ஆறுதலுக்கு நன்றி நண்பரே அப்படின்றாங்க தெய்வானை அம்மா. ஆமாம்மா, எல்லாம் சரியாயிரும், கவலைப்படாதீங்க. தெய்வானை அம்மா ரொம்ப மனசு வலிக்கிறது அப்படின்றாங்க சாமி தம்பி. நான் இருக்கேன் அப்படின்றாங்க சாமி தம்பி. அக்கா நீங்கள் டீச்சர் தானே? ஆமாம், அவன் டீச்சர் தான். சரவணன் தம்பி எங்கே போகிறேன் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு போனீங்க, போகவே இல்லையா? சைலண்ட் வாட்சா? ஓகே பாய் சொல்கிறாங்க சாமி தம்பி. ஓகே சாமி தம்பி பாய். தெய்வானை அம்மையே நான் கூறுவது ஆறுதல் அல்ல, உண்மையாக நடக்கும் 2 மாதங்களில் அப்படின்றாங்க. ஆமாம்மா, உண்மைதான். மைந்தன் ப்ரோ சொன்னால் கரெக்டாக நடக்கும்.
என்ன செய்ய மிகவும் கவலையுடன் உள்ளது அப்படின்றாங்க. மிக்க நன்றி அம்மா அப்படின்றாங்க. ஒரு பக்கம் வேலை தனியாக போய் கொண்டிருக்கிறது அப்படின்றாங்க. நாங்கள் அனைவரும் தங்களது பிள்ளைகள் தான் தெய்வானை அம்மையே அப்படின்றாங்க மைந்தன் ப்ரோ. ஓகே அக்கா, ஓகே பாய் சொல்கிறாங்க. ஓகே சாமி தம்பி பாய். உங்களுக்கு சாப்பாடு டைம் ஆயிடுச்சா? போய் சாப்பிடுங்க. நைட்டு பார்ப்போம். இதோ ரூம் போக டைம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம் தம்பி, போங்க போங்க. நீங்கள் இங்கே சாப்பிட்ற 6 மணிக்கு சாப்பிட்ற டைம் வந்துருச்சு. போங்க போங்க போங்க. 5 பிள்ளைகளும் உள்ளன, யாரும் பார்ப்பதில்லை. உங்களை நான் பிள்ளைகளாக நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், விழிப்புணர்வு பெறுவோம் அப்படிங்கிறாங்க மைந்தன் ப்ரோ. பசி மயக்கத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க சாமி தம்பி. ஆமாம், இப்போ காலையிலேருந்து சாப்பிடலைன்னா போய் சாப்பிடுங்க தம்பி. மணி 6 ஆச்சல்ல, போங்க போங்க. நல்லது நடக்கும் தெய்வானை அம்மையே அப்படிங்கிறாங்க மைந்தன் ப்ரோ.